Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் இருக்கும் வீடு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் குலதெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வம் நான் இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக நிறைய அறிகுறிகள் தெரிஞ்சிருக்கும். பல்லி சத்தமிடுவது, வாசனை வருவது, மலர்களின் வாசனை வருவது அப்படின்னு நிறைய அறிகுறிகள் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கோம். ஆனால் குலதெய்வம் இருக்கிற வீடே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வம் இருக்கிற வீடு அப்படின்னு சொன்ன உடனே பலருக்கும் தோன்றுவது அவங்க பெரிய செல்வந்தர்களாக இருப்பாங்க, பெரிய பணக்காரவங்களாக இருப்பாங்க, அவங்க வீட்டில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்வாங்க, அதனால் குலதெய்வம் அவங்க வீட்டில் இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஒரு சிலர் மனதில் எழுந்தால் அது முற்றிலும் தவறு தான். குலதெய்வத்தை நம்ம மனதார நினச்சாலே போதும், குலதெய்வத்தை மனதார வணங்கினாலே போதும், என்னை காப்பாற்றுற ஒரே தெய்வம் நீந்தாமா, என் குலத்தையும் என் குடும்பத்தையும் நீந்தாமா காப்பாற்றணும்னு அன்றாடம் நம்ம சரணடையும் போது குலதெய்வத்திடம் கண்டிப்பாக குலதெய்வம் நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. இந்த 5 விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். முதல் விஷயம், எந்த விஷயத்திற்கும் ஏக்கம் அப்படிங்கிறது நீங்கள் படவே மாட்டீங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை செல்வமாக இருக்கலாம், பிள்ளைங்களோட படிப்பு விஷயங்களாக இருக்கலாம், இல்லை தொழில் வளர்ச்சி, திருமண தடை அப்படிங்கிற எதற்குமே நீங்கள் ஏக்கப்பட மாட்டீங்க. அதே போல் மனிதனால் சரி பண்ணக்கூடிய ஒரு சில சில பிரச்சனைகள் மட்டுமே இருக்குமே தவிர மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, மனுஷனால் சரி பண்ண முடியாத பிரச்சனைன்னு ஏதாவது இருக்கவா செய்ய போது, அப்படி இருந்தால் எங்களால் சரி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மனிதனால் சரி பண்ண முடியாத பல பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க பெரிய பெரிய பணக்காரவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதற்கு அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குன்னு. அதே போல் குலதெய்வம் ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்களோட முகம் பிரகாசமாக இருக்கும். ஆமாம், எல்லோரும் தான் மேக்கப் பண்ணுறாங்க, மேக்கப் பண்ணால் எல்லாரோட முகமும் பளிச்சுன்னு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எந்த ஒரு மேக்கப்புமே இல்லாமல் ஒரு பிரகாசமாகவும் ஒரு வசீகரமான தோற்றமும் அவங்க முகத்தில் எப்போதுமே இருக்கும். ஒரு சிலரை பார்த்தோம்னா நம்ம சொல்லுவோம், அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கப்பா, உங்கள் வீடே அவ்வளோ அழகாக இருக்கும், அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வீட்டிலலாம் கட்டாயம் குலதெய்வம் இருக்குது.
அதே போல் குலதெய்வம் இருக்கிற வீட்டில் அவங்களுக்கு ஏதாவது, அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அந்த நிலையை தாண்டி போகக்கூடாது அந்த தெய்வம் கண்டிப்பாக. ஏன்னா இந்த நேரத்தில் நீ வெளியே போனால் உனக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறத நிலைவாசலை தட்டுறதா இருக்கலாம், இல்லை நிலைவாசல் தடுக்கும், இல்லை நிலைவாசலுக்கு மேலே உள்ள பல்லி வந்து நம்ம மேலே விழுவுறது, இதெல்லாம் நம்ம இந்த நேரத்தில் நம்ம வெளியே போனால் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும், அதனால் அந்த நேரத்தில் நீ வெளியே போவாத என்று நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை உணர்த்தும் நம்ம தெய்வம். நான்காவதாக, அந்த வீட்டில் குலதெய்வம் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா பணத்திற்கு அடுத்தவர்களிடம் போய் கை நீட்டி நிற்கும் பழக்கம் ஒருபோதும் குலதெய்வம் தராது. உங்கள் தேவைக்கேற்ப உங்களுக்கு ஏற்ற பணங்கள் வந்து கொண்டே இருக்கும். விரய செலவு அப்படிங்கிறதும் வராது. விரய செலவுங்கிறது இப்போ சம்பளம் வாங்கிட்டு வந்தோடனே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்த காசு எங்கே போகுதுன்னே தெரியாது. ஆனால் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தேவைகளுக்கு எடுத்தது போக கொஞ்சம்தான் சம்பளமாக இருக்கும், இருந்தாலும் தன்னோட தேவைகளுக்கு எடுத்தது போக வருங்காலத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து சேமிப்பாக வைப்பதற்கும் ஒரு உகந்த குடும்பமாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இந்த விரைய செலவு எதுவுமே வராமல் ஒரு தெளிவான வரவு செலவோட திருப்தியான ஒரு குடும்பமாக கண்டிப்பாக குலதெய்வம் இருக்கிற வீடு இருக்கும். ஐந்தாவதாக, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம், முக்கியமான விஷயங்கள் பேசினாலும் சரி, இல்லை திடீர்னு சண்டை போடுற நிலைமையில வரும்போது உன்னால தான் என்னால் தான் அப்படிங்கிறப்ப அந்த பல்லி வந்து சத்தமிடும். அது வந்து ஒரு நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா அது காமெடியாகவே போய் முடிஞ்சிடும். இந்த மாதிரி பல்லி கூட ஆமான்னு சொல்லுது, நீ என்ன உண்மையாக தானே சொல்கிற, இல்லை பொய் தானே சொல்கிற அப்படின்னு சொல்லி ஒரு வேடிக்கையாக முடிஞ்சிடும். இது போன்ற பெரிய பெரிய சண்டைகளை கூட ஒரு எளிமையாக தீர்க்கக்கூடியது குலதெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் பெருசாக சண்டைகள் வராது. அதே போல் உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வம் இருக்குது அப்படின்னா இந்த 3 அறிகுறி உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து பல்லிகள் உங்கள் பூஜை இடத்தில் இருப்பது. ஒரு சிலர் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா மயிலிறகு வச்சுருப்பாங்க. மயிலிறகு இருக்கிற இடத்துல பல்லி வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையும் மீறி உங்கள் குலதெய்வ படத்திற்கு பக்கத்தில் பல்லிகள் உலா வருவது உங்கள் வீட்டில் கட்டாயம் குலதெய்வம் இருக்குது. பல்லிகள் அது மட்டும் இல்லை, நிலைவாசல்லையும் நிலைவாசலில் மேலே அடுத்தது நிறை சொம்பு நீர் வச்சு வழிபாட்டு செஞ்சிங்கன்னா அங்கே கண்ணாடி இடம், இந்த 3 இடத்துல பல்லிகள் உலா வந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த இடத்துல உங்கள் வீட்டில் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த 5 அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தொடர்ந்து உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கட்டாயம் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இதற்காக பெரிய பெரிய பூஜைகள் செய்யணும், யாகங்கள் செய்யணும், ஐயோ நம்ம வீட்டில் தெய்வம் இருக்குது அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முறையாக குலதெய்வத்தை வணங்குங்க. காலையிலையும் மாலையிலும் குலதெய்வ விளக்கு ஏற்றுங்க, நிறை சொம்பு வச்சு வணங்குங்க, குலதெய்வத்தை மனதார நினைங்க. தினமும் அன்றாட நம்ம மனதார நினைக்கணும். அது மட்டும் இல்லை, உங்கள் குலதெய்வ கோவிலில் உங்கள் குலதெய்வத்திற்கு முறையாக பூஜைகள் புனஸ்காரங்கள் கட்டாயம் நடக்க வேண்டும். எந்த குலதெய்வ கோவிலில் முறையாக பூஜைகள் புனஸ்காரங்கள் மற்றும் நெய்வேத்தியங்கள் வைத்து வழங்கப்படுகிறதோ, குலதெய்வம் பட்டினி இல்லாமல் முறையாக பூஜை நடந்துச்சு அப்படின்னாலே அந்த குலமக்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த குலதெய்வத்தை வணங்குற குலமக்களுக்கு பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. அதனால அன்றாடம் குலதெய்வத்தை நினைங்க. குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு எங்கே வெளியே செல்லினாலும் ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், தினமும் ஒரு நிமிஷம் உங்கள் பூஜை அறையில் நின்று உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி ஓம் என் குலதெய்வமே நமக அப்படின்னு சொல்லி ஒரு 3 முறை சொல்லி குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு குலதெய்வ விபூதி குங்குமம் எது இருக்கோ அதை நெற்றியில் பூசி கொண்டு அடுத்து உங்கள் வேலையை தொடங்குங்க. இது வீட்டில் இருக்கிற பெண்களும் தாராளமாக செய்யலாம். வெளியே போகிற ஆண்கள், பள்ளிக்கு செல்கிற குழந்தைகள் என எல்லாருமே செய்து பாருங்கள். குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் அருளும் உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் நிறைஞ்சிருக்கும். குலதெய்வம் விரும்பி வந்து உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.